Hi friends, welcome to Aashi Cooking. எப்போவுமே ஒரே மாதிரியாக தோசை செஞ்சு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சா? அப்போ நான் சொல்கிறேன், இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ரெண்டு தோசை எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. அதுக்கு பத்து பல் பூண்டு, ரெண்டு வரமிளகாய், ஒரு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் புளி, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு பேனில் கடுகு உளுந்து போட்டு நல்லா பொரிஞ்சதும் அது கூட அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த சட்னி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அது நல்லா கொதித்து பச்சை வாடை போகிற அளவுக்கு செஞ்சு எடுத்துக்குவோம். அப்புறம் நல்லா ரெடி ஆயிடுச்சு இந்த சட்னி. இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு ஒரு தோசை கல்லில் நல்லா மெலிசாக ஒரு தோசையை ஊற்றிக்குவோம். அது நல்லா வெந்து வந்தோடனே அதோட இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த பூண்டு சட்னியை அதோட மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி மடித்து எடுத்தால் சூப்பரான டேஸ்டியான தோசை ரெடி. இது வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். Thank you for வாட்சிங். Keep வாட்சிங் always. Thank you. Bye.